ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நண்பன் ராதா ரவி அவர்கள் பல விஷயங்களை ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மனிதன் விஜய் ஏன்னா அந்த காலகட்டத்தில் நாங்களாம் ஒன்றா நடித்தோம், ஒரே பிள்ளை வந்தனாக்கல நல்ல நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள். விஜிமாவும் நானும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நட்பு என்று நடிகர் ராதா ரவி அவர்கள் கேப்டனை பற்றி பல புகழ்களை கூறியுள்ளார்கள். எனக்கும் விஜிமாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய படத்தில் அவருக்கு நான் வில்லனாக தான் நடிச்சிருப்பேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிங்கம் மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் தைரியமாக முன்னாடி நின்று எதிர்க்கக்கூடியவர். நான் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சப்போர்ட்டாக கேளுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா விஜிமா ஏன் எனக்கு பின்னாடி நிற்கன்னு தெரிஞ்சோடனே பின்னாடி எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. அந்த தேர்தலை நான் தான் வெற்றி பெற்றேன். நடிகர் சங்க கடனாக இருக்கட்டும், அதை மாதிரி எந்த ஒரு பிரச்சனைனாலும் துணிவோடு வேட்டியை மடித்து அப்படியே இறங்கக்கூடியவர். ஏன்னா தென் மாவட்டத்தில் அவர் ஏய் என்னடே என்னடே அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு அப்படிம்பாப்புல விஜி. இதில் என்ன ஒரு விஷயம்னா அந்த மதுரை லாங்குவேஜ் அப்படியே பேசுவாப்புல. ஆள் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக அப்படியே கட்டு முட்டுமாக இருப்பார். ஒரு கை ரெண்டும் பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனுஷன்தான் விஜிமான்னு சொல்லி ராதாரவி அவர்கள் தன்னோட நட்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த இடத்துக்கு போனாலும் சும்மா ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூமுக்கு போயிடுவோம். அங்கே போய் சீட்டு விளாடுது, அங்கே போய் விளாண்டுட்டு கலாய்ச்சிக்கிட்டு, இல்லை கார் இங்கே எடுத்துகிட்டு நேராக மயிலாடுதுறையிலேருந்து இங்கேருந்து கொடைக்கானல் போவோம். கார் ரேஸு ஆளுக்கு ஒரு ஒரு காரில் தனித்தனியாக போவோம். பார்த்தீங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரகளைகள் அதிகமாக பண்ணுவார். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தோமாலே தேவை நாங்கள் எல்லோரும் ஒரு பத்து பேர் இருக்கோம். எங்கள் நட்பு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் கலகலகலன்னு இருப்போம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்படி ஒரு நட்பு வட்டாரம் யாருக்குமே கிடையாது. விஜிமா இந்த மாதிரி நான் அவருக்கு முன்னாடி நான் போயிடுவேன்னு நினச்சேன், ஆனால் எனக்கு முன்னாடி போயிட்டு எனக்கு காரியம் பண்ண வச்சுட்டான். ரவி அற்புதமாக பல விஷயத்தை கூறுகிறார். உயிர் நண்பனாக இருந்தாலும் ராதாரவி நட்பு, கேப்டனின் நட்பு மிக சிறந்த ஒரு நட்பு அன்று.